நேராய்ஷன் தெரியும் ஆக்சுவலியாக என்ன கம்ப்ளைண்ட்ருக்கு என்ன ஈவ் நடந்தாலும் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆக்சுவலி வா சொல்லி அதுக்கு காரணம் வந்து விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அது நல்லா சிறப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணணும் அப்படின்றது தான் அந்த நோக்கம் எந்த நிகழும் அந்த மாதிரி பிடிச்சிட்டு நினைக்கிறேன் ஏன்னா எல்லாருமே எமோஷனலாக உண்மையாக பேசக்கூடிய ஆளுங்க சப்போர்ட் பண்ணுற பசங்க முதல்ல வந்து இவாஸ் पर्सनனா நம்ம வந்து மொமெண்டோ கொடுக்கல அஜிதா நாங்க இவாஸ் पर्सन நான் எனக்கு வரேன் சூப்பர் ஹலோ எல்லார பேசிட்டாங்க நான் சொன்னேன் நம்ம பேச கூடாது நான் அத அப்படின்னு பேசறதுக்கு என்ன பேசிட்டாங்க இவாஸ் ரொம்ப நன்றி ஒரு ரெ டே அதனால் என்னோடய எல்லா ஆர்டிஸ்ட்டும் உங்க நண்டு முக்கியமாக நான் அந்த படத்தை பற்றியும் அந்த படத்துக்கு உள்ள விஷயங்களை பற்றி நான் பேசினேயும் பேசாதச்சு நான் நான் பேசினாலும் முடிவு திரு ஃபஸ்ட்டு மேடையில் நான் உங்களை இது கொடுத்து ஆசைப்படுறேன் இந்த படத்தின் உருவ காரணம் இந்த படம் உருவாகிறதுக்கு படம் வந்து ஒரு விஷயமாக நான் வந்து இந்த படம் படமாக ஆசைப்படுறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் படத்தை படத்துக்கு அணைசனாங்க சின்ன வயசுலேயே என்னோட அப்படியே விண்பிடிச்சி அழகை வந்து அவர் பேர் கேட்க ஓடிங்க அவர் போஸ்டர் பேரில் ஒட்டியிருக்கேன் சிலத்தில் பேர் எழுதியிருக்கேன் பின்னாடி ஒரு காலத்தில் நான் ப வந்து வந்து பழைய எடுத்து அவங்க வாழ்க்கையை நான் அவர் இன்ஸ்பியர் வச்சு எடுத்து பண்ணி நினச்சி பார்க்கவே இல்லை அவரை போய் சந்தித்தேன் சந்திக்கும் போது வேலைக்கு வரும் பேசணும் பைசினோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா நிறுவனம் கேட்கல இதான் கதை பைசூன கதை தென்னெலி தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து கிளம்பி வந்த கிளம்பி வந்து உழைப்பாளையம் திறமையாலயம் நேர்மையாலயம் பெரும் போராட்டம் கடையில் வெற்றி பெற்ற நிறைய எழுதக்கூட கதை அது ரெண்டுமே பேரும் இருக்கும் இதுதான் பைசோட கதை இந்த நேரத்துல நான் தெரியல என்னென்னா சொல்றதுனால் ரொம்ப எமோஷனலாக நான் அங்கேருந்து கிளம்பி வந்து இந்த மாதிரி இவங்களாம் என்னோட கதை சொல்லிக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க இப் இப்போ வயசில் நிறைய இளைஞர் இவ்வளோ கதை சொல்லியிருக்கேன் அதில் முதல் மெயின் மூல காரணம் ஆன கணேசனை அது மட்டும் இல்லாமல் கணேசனை வந்து இந்த படத்தில் நான் ஒரு அவர்களுக்கு கேட்டேன் உங்க உங்களோட கதையை மூலமாக வச்சுக்கிட்டு நான் ஒரு நம்ம ஊருக்கு நம்ம இளைஞர்களுக்கு ஒரு கதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அது என்னோட ஸ்டைலில் என்னோட அரசியல் பார்வையில் என்னோட உயிரில்லை இந்த கதையை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் எதுக்கும் உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு வேணும்னு கேட்டேன் அவர் நீ என் நீ பண்ணால் கரெக்டாக தான் சொல்லுவேன் இல்லை தேவையில்லாம் சொல்லுவேன் அதனால வெற்றி போட்டு சொன்னார் என்னை நம்பி அவரோட கபடியையும் அவரோட உழைப்பையும் அவர் வெற்றி எனக்கு கொடுத்தாரு முழுக்க முழுக்க இந்த படத்தில் அவர் கபடியை வெற்றி உழைப்பையும் எடுத்துருக்கு அது மட்டும் இல்லாமல் என் எப்பொழுதே வந்து முழுக்க முழுக்க துருவி சரி மொத்தம் கபடி டிவி சரி கபடியை முழுக்க உருவாக்குறதுக்கு அதனால் தான் காரணம் எனக்கு கிரௌண்ட் போடுறது எல்லா வேலையும் பார்த்தா நிச்சயமாக அண்ணன் என்ன சொல்கிறது அவர் இல்லை அவர்கள் பண்ணி எடுத்துக்க முடியாது அதான் மெயின் ரீசன் ஒரு பெரிய தூணாக இருந்து என் பண்ணாரு ஆனால் அவர் கண்டிப்பாக கதை பண்ணிட்டு இருக்கிறாங்களாம் தெரியாது நமக்கு அப்படியே படம் படம் பண்ணி தெரியும் என்னோட மூணு நம்பிக்கை வச்சார் இந்த படத்தோட வெற்றி இந்த படத்தில் இந்த படத்தில் ப்ரொடியூசர்ஸ் பார்த்தாங்க ரஞ்சித்தனை பார்த்தாரு என்னோட டேரக்டர் பார்த்தாரு என்னோட நண்பர்கள் பார்த்தாங்க என்னோட அஸ்டன்ஸ் பார்த்தாங்க இவங்க எல்லாரும் இங்கே படம் பார்த்து முடிச்சோன்னு பயங்கரமாக

ஸ்டேஜ் சமீர் டிடி கம் கம்ஜி பைசன் ரொம்ப பண்ண படம் முதல்ல நான் சொல்லிட்டேன் மறுபடியும் சொல்லிட்டேன் எல்லாத்துக்கும் நன்றி அண்ட் என்னோட ஆக்டர்ஸ் எல்லாத்துக்கும் நன்றி நான் அந்த நாள் நியாயமாகவே முடியாது அதையும் நான் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு மழை நாளில் எனக்கு லவ்வி மெஸ் எடுத்து பண்ணிங்க அந்த நாளில் வந்து பையன் தொடங்குது அன்னையிலேருந்து அந்த வீட்டியாக எல்லாம் பண்ண ஆரம்பித்தேன் நீளம் நீளம் திருப்பி திருப்பி நான் படம் பண்ணணும் இங்கே வந்து உடனே படம் ஆசைப்படுறது அந்த தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு அது என்ன சொல்கிறது எனக்கு அது பெரிய பெயினாக சுட்ட வளர்ச்சி அலையாக இருந்துச்சு ஏதோ பெரிய துவை தவிர போட்டமோ தோன்றிட்டே இருக்கும் ஏதோ வெளியில் பைசன் பண்ணிக்கிறேன் பைசன் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது அஞ்சு நாளாக சொன்னேன் வேறு யாராவது கதை பண்ணலாம் ரொம்ப கஷ்டம் சொல்ல முடியாது இந்த படத்தில் இந்த படத்தில் போக்கு வந்து உங்களுக்கு கூட சண்டே வந்து உங்களுக்கு பயமாக பட்ஜெட் பட்ஜெட் இஷ்யூ அவங்களும் இந்த படத்தில் இந்த படத்தை வேறு ஒன்று பண்ணலாம் வேறு எதாவது பண்ணலாம்னு சொன்னேன் அப்போ என்ன சொன்னார் டேய் இந்த படம் இப்போ நம்ம எப்படின்னா படம் இந்த படத்தை நீ பண்ணி பார்த்துக்கலாம் இப்படம் பண்ணியே ஆகணும் இன்னைக்கு அவங்க ரெண்டு பேர் சேர்ந்துருக்கோம் அவங்க மொழி செய்கிறோம் அப்படின்னா நீ சமைச்ச நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான காற்றுமான ஒரு படம் தான் கொடுக்கணும் இந்த படம் ஸ்டார்ட் பண்ண முடியாது அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க சோதரம் தான் எப்போவுமே எனக்கு எந்த எல்லாத்தையும் உலகத்துல சரியான ஆரம்பிச்சதுனால எல்லா புலீசருடைய சோதனை கொடுப்பாங்க இந்த படத்துலேயும் அந்த சோதனை தான் அப்பாசும் சரி சரி எல்லாரும் மிகப்பெரிய சுதந்திரத்தை கொடுத்தாங்க அந்த மிகப்பெரிய சோதனத்துக்கு அடிப்படையிலே எடுத்துக்கிட்டுதான் பைசன் அதனால எல்லாத்துக்கும் எல்லா எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி பைசன் சொல்லணும் அப்படின்னா துருவ உழைப்பு மற்றவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பேசி நிறைய நடைகள் இருக்கு இருக்கு ஆனால் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு தான் அதனால வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய விஷயம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பைசை நீ தீப்பட்ட படம் அப்படின்றதான் திருப்பான விஷயம் அதை பற்றி நாளைக்கு பெரிய ரிலீஸ் ஆகுது என் லைஃப்பில் நான் ரொம்ப தூரம் தாழ்வு பண்ணி நிறைய இஷ்யூ நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கிளம்பி வந்துட்டேன் வந்துட்டு நான் வந்து ஒரு எழுது வருஷம் ஆகப்பட்டது எழுது வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்படி திரும்பி பார்த்தா இப்போ நீ பார்க்க பார்க்கணும் தான் கீழே இருக்கி கேட்பாங்க இங்கேருந்து நான் திருநெல்வேலியை பார்க்கறதுலாம் ஒவ்வொரு டைம் போகும்போதுலாம் திருநெல்வேலியும் போகும்போது எனக்கு ஒரு ஏதாவது வாட்ஸ்அப் போகிறோமோ நிறைய ஏதாவது இஷ்யூஸ் பார்த்தேன் வீட்டில் இருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஆகும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி எப்படி சேஞ்ச் பண்ண போது இதை பற்றி டிஸ்கஷன் எப்படி மாற்று தோன்றிகிட்டே வரும் அதுக்கு எடுத்து நான் எடுத்து தூள் தான் அதுக்கு எடுத்து இந்த மாதிரியான விஷயத்தை நமக்கு எப்படி அழுகிறது இவ்வளோ பெரிய ஒரு ஓ சூழலில் இருக்கக்கூடிய என்னோட ஊக பற்றியான ஒரு புயல் என் கூட எழுதுன்றது நான் எப்படி கடத்துறது அது என்ன மாதிரி படம் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கும் போது தான் எனக்கு கிடைச்ச ஒரே தூள் கணேசன் மனத்து கணேசன் தூள் அவரை எடுத்துக்கிட்டு நான் ஒன்று நம்மளோட கிராஃப்ட் நம்மளோட சினிமா என்னோட அரசியல் பார்வை என்னோட வீட்டுக்கு இதை வச்சுக்கிட்டு நம்ம பிளே பண்ணி ஒன்று முடியாது பார்ப்போம் ட்ரைவிங் பார்ப்போம் சொல்லி எழுதப்பட்டது தான் பைசலின் திரைக்கதை பைசல நிறைய இளைஞர்கள் தென் மாவட்டத்தில் நிறைய இளைஞர்கள் இருக்காங்க வெற்றி பெற்ற வெற்றி பெற முடியாமல் போன வாழ்க்கையை தொலைச்சேன் நிறைய இடத்துல கலை இருக்கு இந்த கதையை உண்மையாவே என் லைஃப்ல என்னோட ஆக்சல் என்னோட அரசியல் அணைன்னா என் ஊருக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன் என் ஊரை பத்தி இவ்வளோ வெற்றியிடத்தக்கப்போ இவ்வளோ குற்ற இடத்துக்கப்போ இவ்வளோ பணம் நீ நீங்கள் ஊக்கு என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா என் ஊருக்காக நான் பண்ணுது என்னோட மாடத்துக்காக பண்ணுது என்னோட மக்களுக்காக பண்ணது ஒட்டுமொத்த தென்தமிழ்நாட்டுக்காகவும் உங்கள்ட வந்து அந்த தென்தமிழ்நாட்டோட அரசியல் புரிதலை மையப்படுத்தி பண்ண ஒரு படம் தான் பைசன் முழுக்க முழுக்க இந்த படம் அதுக்கான படங்கள் என்னோடய ட்ரிபூட் தான் இது என்னோட எமோஷனல் தான் என்னோட அதிகபட்ச என்ன சொல்லுது உச்சபட்ச எமோஷ்னல் இது எப்படியாவது இந்த படம் இது எவ்வளோ பேர் ஹிட் ஆகுது தாண்டி இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது இது என்ன மாதிரியான ஏற்படுத்துது என்ன மாதிரியான கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துது இது என்ன மாதிரியான ஒரு முடிவு வருது படம் அப்படிங்கிறத வந்து அதை நான் வெயிட்டிங் அதுக்கு மட்டுமே நான் வெயிட் பண்றேன் வந்து எனக்கு வந்து வெளிய ஒரு ஆடியன்ஸ் படம் நல்லா இருக்கு சொல்றத படம் சூப்பர் ஹிட்டு படம் ஆஃப் இதெல்லாம் தாண்டி எனக்கு படத்துக்குள் பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தை என்னவா தனிச்சவங்க எடுத்துக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப ஆர்வமாக காரணம் நாங்கள் அடைய வச்சுக்கிறது என்பது அது முக்கிய காரணம் மிக வார சூழ்நிலை தான் வந்து ஏதாவது பண்ணியாகும் அப்படின்ட்டா பண்ண படம் பைசல் நிச்சயமாக அந்த வேலையை செய்யவும் உறுதியாக நம்புகிறோம் அதுக்கான காரணம் இந்த பைசரில் வேலை பார்த்த அத்தனை பேருமே இதை புரிஞ்சுக்கிட்டு வேலை பார்த்துருக்காங்க இந்த எம்எஸ்சை புரிஞ்சுக்கிட்டு வேலை பார்த்துருக்காங்க அவங்க அத்தனை பேருக்கு நான் அதை கடத்தினேன் ரவி சாராக இருக்கட்டும் லட்சுமணி சாராக இருக்கட்டும் லால் சாராக இருக்கட்டும் எல்லாருமே நான் பேசுறது கதையை பற்றி கிடையாது என் ஊரை பற்றி என் நிலத்தை பற்றி ரொம்ப சிக்கலை பற்றி நீங்க எப்படி நாங்கள் இருக்கும் போதே நிறைய சமூகம் நடக்கும் சார் நீங்க பார்ப்பாரு அமீத் சார் அஸ்மித் சார் அப்படியே என்ன மாதிரி அந்த அந்த எமோஷனல் இருக்குல்ல கேட்கும்போது போது பதிவு சொல்ல முடியாத நான் இருப்பேன் அவங்க ஏதாவது எமோஷனில் கேட்பாங்க அதுக்கு என்ன பதிவே இருக்காங்க எங்க இருந்து ஆரம்பிக்கிறது தெரியாது அந்த பச்சைக்கு பற்றி அவன் என்ன கேட்கும்போது அது எந்த பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும்னு எனக்கு தெரியாது அப்பெல்லாம் நான் யோசிக்கவே இருப்பேன் இதுக்கெல்லாம் ஒரு பாயிண்ட் தான் பயிர் திரைப்படம்

என் மக்களுக்கு எந்த தென் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த இருக்க ஒட்டுமொத்த மக்களுக்கும் படம் படத்தை எடுத்துக்கிறேன் நிச்சயமாக இந்த படம் அந்த மாதிரியான ஒரு பெரிய நம்புவேன் உருவாகும் அதுக்காக மட்டுமே இத்தனை திடீர்சனா சினிமா கற்றுக்கிட்டது கிராமத்தை கற்றுக்கிட்டது நான் ஒட்டுமொத்தமாக கற்றுக்கிட்டது இந்த படத்துக்கான நீங்கள் மாதிரியாக ஒன்றுமே இருக்கிற படம் பார்க்கும்போது அப்படியே உலகம் வந்ததுக்கு பைசை திரைப்படம் எனக்கு கொடுத்த அழுத்தம் இந்த சமூகத்துக்கும் இந்த தமிழ் சமூகத்துக்கும் கொடுக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்புவேன் அவ்வளோதான் பைசு பற்றி நாளைக்கு ட்ரெயினுக்கு வந்து நிச்சயமாக இந்த பைசுன்னு ஒரு தமிழ் சமூகத்தில் அதிகமாக உண்டாகும் அதுக்கு ஒத்துழைத்த அத்தனை நண்பர்களுக்கும் மறுபடியும் நிசுக்கிறேன் நீ இதெல்லாம் என்னோட அஸ்டன்ஸ் சொன்னோம் கடைசியாக அவங்க சொல்லி நான் நம்ம எல்லாத்துக்குமே நான் நினைக்கிறேன் என்னோட அஸ்டன்ஸ் பொதுவாகவே என்ன சொல்றது அஞ்சு தான் சொல்லுவாங்க என்ன அங்கேயே போய் எடுத்துட்டு இருக்காங்க அங்கேயே போய் தான் எடுக்கணும் அவங்க அதே அதே சட்டம் தான் ஆனா அதுலயும் நிறைய ஓடிட்டே போடுவேன் எல்லாரும் நிறைய வேலை செஞ்சாங்க இந்த படத்தை என்ன அந்த படத்தை அவங்களுக்கு பத்தியாச்சு படம் ஏன் சொல்லி ரொம்ப நன்றி அந்த படத்துக்கு வெளியே நிறைய வேலை பார்த்துருக்காங்க அவங்களுக்கும் நன்றி நிறைய கம்பெனி பண்ணாங்க மெயின் என்னோட பிரச்சனை என்னோட ப்ரெஷர் என்னோட கோபத்தை எல்லாம் மற்ற படத்தில் படத்தான் நிறைய ரொம்ப ப்ரெஷராக இருந்தேன் நிறைய வேலை பார்த்தேன் உடல் உழைப்பு தேவைப்படுச்சு அந்த உடல் உழைப்பு போன கோபம் இல்லை அந்த கோபத்தில் இப்படிதான் படம் வேலை பார்க்கப்பட்டு அந்த கோவத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எங்கெங்க வந்து வெளி இருந்து வந்து நிறைய கப்டிங் ஃபேஸ் ஏன்னா இப்போ வந்து இப்போ வேலை வாக்கிங் பண்ணிட்டாங்க மேட்டில் வேலை ஆரம்பிச்சிட்டாங்க ஆனால் அவங்க அத்தனை பேருக்குமே எனக்காக மண்ணில் மத்தியான அவங்க விளையாடு விளையாண்டு கொடுத்தது எது அது மறக்க முடியாது இந்த படத்தோட வெற்றி தான் அவங்களுக்கு சொன்ன படம் நிச்சயமாக இந்த படம் எல்லா விதமான ஒரு படமாக இருக்கும் ஒட்டுமொத்த தமிழ் தமிழ்சத்துமான படமாக இருக்கும் இந்த படத்தை எனக்கு எடுப்ப இந்த படத்தை முழு எனக்கு முடிசமாக ரஜித மாவட்ட வரணும் அப்படின்னு நன்றி இந்த நேரத்தில் கடைசியாக சொல்லிக்கிறது இந்த இந்த மனசுக்கு நிகழ்த்தக்கூடிய நகரத்தில் நிகழ்த்தக்கூடிய அத்தனைக்கும் ராம்சார் ஒருத்தர் தான் காரணம் இந்த அரிசி பெரிய படம் தான் அவருக்கு சொன்னார் படம் பார்த்துட்டு உன்னோட பெஸ்ட் அப்படின்னாரு ஒவ்வொரு படமும் அவங்க காட்ட வந்து வார்த்தை நான் வாங்க கேட்குவேன் பெரிய பண்ணும்போது பெஸ்ட் படம் எடுத்தடா அப்படின்னாரு கண்ணன் பண்ணும்போது என்னடா அதே மாதிரி தாண்டிகள் போடுறது அப்படின்னாரு மாமனன் பண்ணும்போது அதே படம் சொன்னார் வாழைப்படத்த பெஸ்ட் படத்தை எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு ஆனா வயசுன்னு பார்த்தது பெஸ்ட் இதானா அப்படின்னா எனக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா ஒரு விஷயம் என்ன தோணுது போக என்ன நான் எடுக்கிற படம் நான் எடுக்கிற விஷயம் எதுவாக கரெக்ட் ஆனாலும் என்ன பண்றாலும் கேட்கல எனக்கு நான் ஏதாவது ஒண்ணு ரொம்ப உறுதியா நம்பி ஒரு விஷயம் பண்ணுவேன் அந்த நம்பிக்கையை நம்பி பண்ற விஷயம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துமா சேராதா அப்படிங்கிற பயம் மட்டும் தான் இருக்கு அது தப்பாக புரிஞ்சுக்கூடாதே அப்படிங்கிற பயமும் அது சரியாக போய் சேரணும் அப்படிங்கிற பயம் மட்டும்தான் எனக்கு அதிகமாக இருக்கும் ஆனால் இந்த படத்தில் அந்த பயம் வந்து சுத்தமாக காரணம் இந்த படத்தை அழுத்தி பார்த்து நண்பர்களும் ரஞ்சித்னா மற்றபடி எல்லா இவங்க கொடுத்த பெரிய சப்போர்ட் நான் இந்த மூமெண்ட்டை ஏன் கிரியேட் பண்ண அப்படின்னா இவங்க ஆல்ரெடி எனக்கு ஒரு சக்ஸஸ் மதியே பேசிகிட்டு இருப்பாங்க பயணம் சொல்லிட்டு அதுக்காக மூமெண்ட்டை கிரியேட் பண்ணுது ஏன்னா எனக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க அப்போ நான் என்ன ஏதாவது எப்படி எப்படி பண்ணுறது அப்படி தான் ஏதாவது ஒன்று பண்ணி அவங்க அவங்களுக்கான நன்றியை தெரிவிச்சுருக்கணும் அப்படிங்கிறதான் அவசரமாக நிறைய பேர் கொடுக்க முடியல அதுக்கான காரணம் இது எந்த கிடைக்க ஆரம்பித்தோம் நிச்சயமாக இதை கொடுக்க முடியாத ஆலத்துக்கு நிச்சயமாக கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க இது ரொம்ப அவசரமாக கிடைப்பது அதனால் வாங்க முடியாத இதை கொடுக்காத ஆலத்துல நினைப்பிட்டு ரொம்ப அவசரமாக தேங்க்யூ ரொம்ப நன்றி எல்லாருமே படத்தில் உள்ள எல்லாேருமே முன்னே இருந்துச்சு எல்லாருமே மாறிய லவ் பண்ணுவாங்க மாறிய லவ் பண்ணால் அவங்க தான் படத்தில் ஒவ்வொரு பண்ணுவோம் அந்த மாதிரி நான் எக்ஸ்ட்ரீட் பண்ணியிருப்பேன் அதுக்காக சாரி நான் அடிக்குவேன் யாருக்காவது லோட் பண்ணியிருந்தா இது கூட நம்ம ஆனால் எனக்கு நல்லா தெரியும் நீங்கள் லோட் பண்ண தெரியும் அது மாதிரி உங்களுக்கு தெரியும் நான் லவ் பண்ணுறேன் ஓகே நான் எல்லாத்துக்கும் நன்றி

கடந்து செல்கிறது தீபாவளி மனத்தை போல மனத்தின் போல கடந்து செல்கிற தீபாவளி இந்த தீபாவளி நான் என்பது நான் சேர்ந்து வயசு சேர்ந்து கொண்டாடப்படுவேன் என்னோட குடும்பத்துக்கு குழந்தைகளுக்கு என் நம்முடைய அண்ணன் எல்லாத்துக்குரிய நன்றி ஃபர்ஸ்ட் நான் சீட்டு காமிச்சிட்டேன் வந்து போயிட்டு மெசேஜ் எடுப்பாதிங்க போயிட்டு நைட் எல்லோரும் ரொம்ப நன்றி எனக்கு எப்போ வீட்டை சப்போர்ட் பண்ணி எனக்கு தெரியும் இனி ரொம்ப நம்புகிறீங்க இதை ரொம்பவே லவ் பண்ணுறீங்க ரொம்ப நம்புங்க என்னோட மீடியாவை தொடர்ந்து ரொம்ப நம்புதான் எனக்கு தெரியும் நம்பிக்கையை காப்பாற்றுவோம் படமாகவும் மனுஷனாகவும் இருப்பேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ